கல்முனையிலிருந்து இயங்குறதா சொல்லப்படுற சூப்பர் முஸ்லீம் என்ற அமைப்பு சம்பந்தமா கடந்த ஒரு சில கிழமையா ஊடகங்கள்ல, குறிப்பா சிங்கள ஊடகங்கள்ல சில செய்திகள் வெளிவந்திருந்தது. அமைச்சர்கள் கூட இதை பற்றின சில கருத்துக்களை ஊடகங்களுக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. கல்முனையில் ஒரு அமைப்பு இருக்கு, இது கடும் போக்குவாத அமைப்பு, சூப்பர் முஸ்லீம் என்று சொல்லி பேர் வைக்கப்பட்டிருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு அமைப்பு, இஸ்லாமியர்களாலேயே புறக்கணிக்கப்படுற எண்ணக்கருவை கொண்டதான் அவர்களுடைய கொள்கை என்று சொல்லி சொல்லப்படுது. இதை பற்றின செய்திகள் கொஞ்சம் கொஞ்சமா பேசப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு வந்து பார்க்குற நேரத்தில் அடுத்தடுத்து இதை பற்றின தகவல்கள் வெளிவந்து கொண்டே இருக்கு. இதுக்கு பின்னால ஒரு மறைமுகமான சதி கூட இருக்கு. இதுல ஒரு உண்மையும் இருக்கு, சதியும் இருக்கு. அது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். கடைசி வரைக்கும் இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகு உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா ஒரு மத நம்பிக்கையோட சம்பந்தப்பட்ட விஷயம், இலங்கையில வந்து சென்சிட்டிவான ஒரு விஷயம்ன்றதால கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. அதுக்கு பிறகு உங்களோட நண்பர்களோடையும் இதை வந்து பகிர்ந்து கொள்ளுங்க. விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஒரு சில கிழமைகளுக்கு முதல்ல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு ஊடகத்துக்கு நேர்காணல் கொடுக்கிறார், இன்டர்வியூ கொடுக்கிறார். அந்த நேர்காணல்ல வந்து அவர் சொல்றார், கிழக்கு மாகாணத்துல கடும் போக்குவாத அமைப்பு சம்பந்தமான சில தகவல்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இது ஒரு விதமான உளவு தகவல், புலனாய்வு தகவல், அதை பற்றின விசாரணைகள் ஒரு பக்கம் முன்னெடுக்கப்பட்டு வருது என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து மேலோட்டமா சொல்லியிருந்தாரு. அதுக்கு பிறகு அடுத்த கிழமையே நடந்த ஊடக சந்திப்புல அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிசட்ட ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், இந்த மாதிரி கிழக்கு மாகாணத்துல ஒரு பயங்கரவாத அமைப்பு, கடும்போக்குவாத அமைப்பு, பயங்கரவாத அமைப்பு கிடையாது, கடும்போக்குவாத அமைப்பு இருக்கிறதா அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருந்தார். இது உண்மையா, விசாரணைகள் எந்த கட்டத்தில் இருக்குன்னு சொல்லி கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அந்த தகவல் உண்மையானது, இது ஒரு உளவு தகவல், அதை பற்றின விசாரணைகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. விசாரணைகளினுடைய முன்னேற்றம் சம்பந்தமா பிறகு நாங்கள் அறிவிப்போம் என்ற மாதிரி அமைச்சரவை பேச்சாளரும் கூட சொல்லியிருந்தாரு. இதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா இதை பற்றின தகவல்கள் இப்ப வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சூப்பர் முஸ்லீம் என்று சொல்லப்படுற ஒரு எண்ணக்கரு இல்லாட்டி அந்த பேர்ல இயங்குறதா நம்பப்படுற ஒரு அமைப்பு கல்முனையிலிருந்து இயங்குது என்று சொல்லி நம்பப்படுது, இல்லாட்டி ஊடகங்கள்ல பேசப்படுது. இதை பற்றி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால ஒரு ஊடகத்துக்கு வந்து திரும்பவும் சில தகவல்கள் அந்த ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்டதுக்கு பிறகு அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. சாதாரண இலங்கையில் இருக்கிற முஸ்லிம்கள் பின்பற்றுற நடைமுறைகள் இல்லாமல் இவங்களுக்குன்னு சொல்லி வித்தியாசமான கொள்கைகள் இருக்கு. அந்த கொள்கையில வந்து தீவிரமான தன்மையோட உறுதியா இருக்கக்கூடிய நபர்கள், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே, பிள்ளைகள் வந்து ஸ்கூலுக்கு போக தேவையில்லை, எங்களுக்கு படிப்பு தேவையில்லை என்ற மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கிறவர்கள் இவங்க தான் இந்த எண்ணக்கருவு வந்து செயற்படுத்துறாங்கன்ற மாதிரி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அந்த ஊடகத்துக்கு வந்து சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த அமைப்பு வந்து 2019 ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிறகு தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு என்ற மாதிரியும் ஊடகங்கள்ல வந்து பேசப்படுது. இதை பற்றி ஒரு முஸ்லீம் நண்பரோட கதைக்கிற நேரத்தில் சொன்னார், இந்த சூப்பர் முஸ்லீம் என்று சொல்லப்படுற எண்ணக்கரு வந்து இஸ்லாமியர்களினுடைய மத நம்பிக்கைக்கு முற்றுமுழுதா புறம்பானது. இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்களுக்கு என்று சொல்லி ஒரு தத்துவம் இருக்கு, இல்லாட்டி கோட்பாடு, நம்பிக்கைகள் இருக்கு. அந்த நம்பிக்கைகளுக்கு முற்றும் முழுதா வித்தியாசமானது. அவங்களுக்குன்னு சொல்லி வேற கொள்கைகள் இருக்கும், அதுல வந்து உறுதியா இருக்கிறதா தங்களை காட்டிக் கொள்வாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் சூப்பர் முஸ்லீம்னு சொல்லி அந்த நண்பர் சொன்னார். அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா, இந்துக்களுக்கு இலங்கையில வந்து இந்து மாமன்றம் என்ற அமைப்பு இருக்கிற மாதிரி இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா வந்து இதுக்கு முதல்ல 2-3 வருஷங்களுக்கு முதல்லையும் இந்த சம்பவம் சம்பந்தமா பேசப்பட்டிருந்தது. அப்ப வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையை வந்து நான் திரும்ப தேடி பார்க்கிற நேரத்துல வாசிக்க முடிஞ்சது. இந்த சூப்பர் முஸ்லீம் என்று சொல்லப்படுற எண்ணக்கரு தேசிய பாதுகாப்புக்கு கூட அச்சுறுத்தலா மாற முடியும். இலங்கையில் இருக்கிற சமூகங்கள்ல இருந்து இஸ்லாமியர்களை முஸ்லிம்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு இது மிக மோசமான ஒரு பாரதூரமான கொள்கையா மாற்றமடைய முடியும். இதோட சம்பந்தப்பட்ட நபர்கள் இதை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது கட்டாயமானது. உங்களுடைய பிரதேசங்கள்ல வந்து இந்த மாதிரியான யாராவது இந்த கொள்கையில ஈர்க்கப்பட்டிருந்தா அந்த கொள்கையிலிருந்து அவங்களை மீட்கிறதுக்கு நாங்கள் அவங்களோட கதைக்க வேண்டி இருக்கு. அவங்களை தண்டிக்கிறதை விட அந்த கொள்கையிலிருந்து மீட்கிறதுக்கான முயற்சிகள் வந்து சமூக தலைவர்களால் முன்னெடுக்கப்படணும் என்ற மாதிரி அதுல சொல்லப்பட்டிருந்தது. என்னன்னு சொன்னா, இலங்கையில் இருக்கிற இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குன்னு சொல்லி குரானினுடைய போதனைகள், அதுல இருக்கிற ஹதீஸ், இதை பின்பற்றி தான் அந்த மத நம்பிக்கைகள் வந்து இஸ்லாமியர்களுக்கு இருக்கும். ஆனா இந்த சூப்பர் முஸ்லீம் என்று சொல்லப்படுறவர்களை பொறுத்த வரைக்கும் குரானே பொய்யானது, குரான் வந்து முழுமைப்படுத்தப்படாத ஒரு விஷயம், அதுல வந்து சில திரிவுகள் இருக்கு, பிறழ்வுகள் இருக்கு என்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான கொள்கை வந்து இவங்களுக்கு இருக்கு. அவங்க போடுற ஆடைகளும் கூட வித்தியாசமா இருக்கும் என்றதை இதோட சம்பந்தப்பட்டதா நம்பப்படுற ஒரு நபர் கூட ஒரு ஊடகத்துக்கு வந்து சொல்லி இருக்கிறாரு. இதுல வந்து இப்ப ஒவ்வொரு மதத்துக்கும் உலகத்தினுடைய கடைசி காலகட்டம் சம்பந்தமான ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கலியுகம் என்ற விஷயத்துல வந்து ஒரு விதமான நம்பிக்கை இருக்கு. அந்த மாதிரி இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் தஜ்ஜால் என்று சொல்லப்படுற விஷயத்துல வந்து நம்பிக்கை இருக்கு. உலகத்தினுடைய கடைசி காலகட்டத்துல தஜ்ஜால் என்று சொல்லப்படுறது தோன்றும். நான் வாசிச்ச வரைக்கும் வந்து ஒற்றை கண்ணோட இருக்கிற ஒரு நபரோ இல்லாட்டி ஒரு விஷயமோ நெற்றியில வந்து நம்பிக்கையற்றவர் என்று சொல்லி எழுதியிருக்கும். போலியான அற்புதங்களை வந்து அவர் நிகழ்த்துவார். இந்த மாதிரியான விஷயங்களை கொண்ட நபர் வந்து தோன்றும் போது அதை அழிக்கிறதுக்காக திரும்பவும் ஈசா தோன்றுவார் என்றது ஒரு விதமான நம்பிக்கை. அந்த தஜ்ஜால்னு சொல்லப்படுற விஷயம் ஏற்கனவே தோன்றி இருக்கு, இன்னைக்கு எதிர்காலத்துல கிடையாது, இப்பவே தோன்றி இருக்கு என்ற மாதிரியான ஒரு எண்ணக்கருவை நம்பக்கூடிய நபர்கள் தான் இந்த சுப முஸ்லீம் என்ற பிரிவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவினுடைய ஒரு அறிக்கையிலையும் கூட சொல்லப்பட்டிருந்தது. இந்த மாதிரி வித்தியாசமான கொள்கைகளை உடையவர்கள் என்றது வந்து அதுல வெளிப்படையாகவே காட்டப்பட்டிருந்தது. இன்றைக்கு கல்முனையை சேர்ந்த ஒரு பள்ளிவாசல் வெளியிட்ட அறிக்கையிலையும் இந்த கொள்கைக்கு நாங்க முற்றுமுழுதா எதிரானவர்கள் என்ற விஷயம் திரும்ப திரும்ப அதுல சுட்டி காட்டப்பட்டிருந்தது. இந்த அமைப்பினுடைய தலைவரா நம்பப்படுறவர் இல்லாட்டி ஊடகங்கள்ல சுட்டி காட்டப்படுற நபர் யாருன்னு சொன்னா மருத்துவர் ராயிஸ் என்று சொல்லப்படுற ஒரு நபர். 51 வயதானவர். 20 வருஷமா மருத்துவராக அவர் இருக்கிறாரு. ஒரு அரச வைத்தியசாலையில மருத்துவராக இருக்கிறாரு. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தினுடைய மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில தான் அவர் வந்து பட்டப்படிப்பையும் பூர்த்தி செய்திருக்கிறாரு. அவரே சொல்றார் வந்து, நான் இலங்கையில் இருக்கிற சாதாரண மற்ற முஸ்லிம்கள் போடுற மாதிரியான ஒரு ஆடையை போடுற நபர் கிடையாது. எங்களுக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்கு. இஸ்லாத்துல சொல்லப்பட்ட மாதிரியான ஆடைகளை தான் நான் போடுறேன்னு சொல்லி, ஆனா ஒரு வித்தியாசமான ஆடையை வந்து அவர் உடுத்தி இருக்கிறாரு. அவர் ஒரு ஊடகம் தொடர்பு கொண்டு கேட்ட நேரத்துல வந்து அவர் சொல்றாரு, எனக்கு எந்த விதமான அமைப்புகளும் கிடையாது, யாருமே எனக்கு நிதி உதவி செய்யறது கிடையாது. 2019க்கு பிறகு 100 தடவை சிஐடி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தாலையும் DID பயங்கரவாத விசாரணை பிரிவு, SIS அரச புலனாய்வு பிரிவாலையும் 100 தடவைகளுக்கும் அதிகமா நான் விசாரிக்கப்பட்டிருக்கிறேன். நான் ஏதாவது பிழை செய்தா என்ன உடனடியாகவே கைது செய்ய முடியும். இப்பவும் கூட கண்காணிப்பு விசாரணை வலயத்துக்குள்ளதான் நான் இருக்கிறேன் என்ற மாதிரி அவர் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். தௌஹீத் ஜமாத் சொல்லப்படுற அமைப்பினுடைய முன்னாள் உறுப்பினர் சொல்லி அவரும் ஏற்றுக்கொள்றார். இஸ்லாத்தினுடைய போதனைகளை வந்து சிலர் பிழையா விளங்கி கொண்டிருக்கிறாங்க. குறிப்பா இவர் சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா, நாங்க எங்களுக்கு எது தேவையோ அது எல்லாத்தையும் வந்து கடவுள்கிட்ட இருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அப்படி கேட்டு பெற்றுக்கொள்ற விஷயத்தை மற்றவர்களோடையும் பரிமாறிக்கொள்ளணும் என்ற மாதிரி அவருடைய கொள்கை இல்லாட்டி அவருடைய கருத்து வந்து இருந்தது. அந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஊடகத்துக்கு சொல்லி இருக்கிறாரு. மற்றவர்கள் அரசாங்கத்திட்ட தங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டு பெற மாதிரியான ஒரு நிலைமை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. டிமாண்ட் பண்ணி தான் எல்லாத்தையுமே பெற்றுக்கொள்ற மாதிரியான ஒரு நிலைமை இருக்கு. அப்படி பெறக்கூடாது. எங்களுக்கு எது தேவையோ அதை நாங்கள் கடவுள்கிட்ட நேரடியா கேட்டு பெற்றுக்கொள்ளணும் என்ற மாதிரி அவருடைய கொள்கை சம்பந்தமா இல்லாட்டி அவருடைய நம்பிக்கை சம்பந்தமான சில விஷயங்களையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு கொள்கை இருந்ததால 2019 வந்து தௌஹீத் ஜமாத் அமைப்பிலிருந்து தான் நீக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதுக்கு பிறகு தனக்கு எந்த ஒரு அமைப்பும் கிடையாது, யாரும் பணம் தர்றதும் கிடையாது, தனியார் வைத்தியசாலையை நான் நடத்துறதும் கிடையாது, நான் ஒரு அரச வைத்தியசாலையில் தான் கடமையாற்றுறேன், பிரைவேட்டா வந்து நோயாளர்களை நான் பார்க்கறது கூட கிடையாது என்று சொல்லி அவர் ஒரு காரணத்தை வந்து சொல்லியிருக்கிறார். விசாரணைகள் வந்து இது சம்பந்தமா நடந்து கொண்டு இருக்கு. இப்ப இதுல வந்து ரெண்டு விஷயம் இருக்கு, ரெண்டு பக்கம் இருக்கு. எல்லாருமே வந்து ஒரு பக்கம் சார்ந்த கருத்துக்களை சில நேரங்களில் சொல்ல முடியும். ஆனா நான் எப்பவும் சொல்ற மாதிரி அந்த வட்டத்துக்கு வெளியில வந்து பார்க்குற நேரத்துல வந்து ரெண்டு பக்கமும் பார்க்க வேண்டியிருக்கு. முதலாவது விஷயம், இந்த மாதிரியான ஒரு புலனாய்வு தகவல் கிடைச்சிருக்கு, உளவு தகவல் கிடைச்சிருக்கு. சில இஸ்லாமிய அமைப்புகளும் இந்த மாதிரியான ஒரு தத்துவம் கோட்பாடு இருக்கு, அதோட சம்பந்தப்பட்ட சில நபர்கள் இருக்க முடியும் என்ற மாதிரியான நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அறிக்கைகளை கடந்த காலங்களில் வெளியிட்டிருக்கு. இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு அறிக்கை வெளிவந்திருந்தது. இஸ்லாமியர்கள் இதுக்கு எதிரானவர்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. அப்படியா இருந்தால் அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, எங்கேயோ ஏதோ நடக்குது, இல்லாட்டி நடந்திருக்கு என்ற ஒரு உண்மையையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கு. இந்த விசாரணைகளுக்கு வந்து முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்க வேண்டியது கட்டாயமானது. இது ஆரம்பத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு விஷயம் என்று சொல்லி அதை திசை திருப்புறதுக்கு, மூடி மறைக்கிறதுக்கு முயற்சி எடுப்புமா இருந்தால் அது சில நேரங்களில் எதிர்காலத்துல வந்து வேற வேற விஷயங்களை வந்து ஏற்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த பக்கத்தையும் நாங்கள் இதுல வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. சில நேரங்களில் எல்லாரும் இந்த கருத்தோட உடன்படுவீங்களான்னு சொல்லி தெரியாது. ஆனால் நியாயமான விசாரணை நடத்தப்படுறதுக்கும் நாங்கள் சந்தர்ப்பம் கொடுத்து அமைதியாக இருக்க வேண்டியதும் கட்டாயமானது. இன்னும் ஒரு பக்கம் நோன்பு காலம் வந்தாலே இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான இஸ்லாமியர்களுக்கு எதிரான செயற்பாடுகள் வந்து தீவிரமடையும். இந்த மாதிரியான அமைப்புகள் சம்பந்தமான கதைகள் வெளிவரும். சில நபர்கள் கைது செய்யப்படுவாங்க. அதுக்கு வந்து அரசியல் ரீதியான ஒரு பின்புலம் இருக்கும், ஒரு சதி இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சதி முயற்சிக்காக இந்த விஷயம் பயன்படுத்தப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் வந்து நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. அதுலேயும் தெளிவாக இருக்க வேண்டியது கட்டாயமானது. இப்ப கொஞ்ச நாளாக காணாம போயிருந்த ஞானசார தேரர் திரும்ப வந்திருக்கிறார். திடீர்னு சொல்லி தோன்றார், ஒரு அவதாரம் மாதிரி தோன்றி ஈஸ்டர் குண்டு தாக்குதலோட சம்பந்தப்பட்ட நபர்களை எனக்கு தெரியும் சொல்லி சொல்றாரு. பயங்கரவாதிகள் இந்த அரசாங்கத்துக்குள்ள ஊடுருவி இருக்கிறார்கள், கடும்போக்குவாதிகள் அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருது என்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து ஞானசார தேரர் சொல்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். அவருடைய எதிர்பார்ப்பு என்னன்றதை கடந்த கால செயற்பாடுகள்ல இருந்து நம்ம ஓரளவுக்கு விளங்கி கொள்ள முடியும். பாராளுமன்றத்திலேயும் சில கருத்துக்கள் முஸ்லிம்களுக்கு எதிரான கடுமையான கருத்துக்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், பேரை சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன், பயம் கிடையாது, நான் அவரை பற்றி கதைக்கிறது இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். அதனால அதை பற்றி கதைக்க போறது கிடையாது. ஆனா இது எங்க வந்து முடிய போகுதுன்னு சொன்னா, இந்த மாதிரி கடுமையான இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்துக்களை வந்து பகிரங்கமா சொல்லும் போது அது இளைஞர்கள் மத்தியில ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தும். இப்போ சோசியல் மீடியால நீங்க பார்க்குற நேரங்கள்லேயே விளங்கும், இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்ற நபர்களுக்கு எதிராக இளைஞர்கள் வந்து தங்களுடைய ஆக்ரோஷமான கருத்துக்களை பதிவு செய்யறதை பார்க்க முடியுது. அவர்களுடைய எதிர்பார்ப்பு கூட இதுதான், இந்த மாதிரி தூண்டி விடுறது தான் இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு சதி முயற்சி. அந்த சதிக்குள்ள வந்து நாங்கள் விழக்கூடாது என்றதுதான் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். இதுக்கு பின்னால ஒரு பக்கம் நாங்க கவனிக்க வேண்டிய ஒரு கசப்பான உண்மையும் இருக்கு, இன்னும் ஒரு பக்கம் விசாரணைகளுக்கு நாங்கள் இடம் கொடுக்க வேண்டியிருக்கு, இன்னும் ஒரு பக்கம் இந்த மாதிரியான அரசியல் ரீதியான சூழ்ச்சி சதி முயற்சிகள் கூட முன்னெடுக்கப்படுது. அந்த சதி முயற்சிக்குள்ள வந்து நாங்கள் சிக்கிக்கொள்ளாம இருப்போமா இருந்தா இதை வந்து ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அரசாங்கமும் இது சம்பந்தமாக கவனம் செலுத்தும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. உங்களுடைய நண்பர்களுடையும் முடிஞ்சா இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.